திருவைகுந்த காலத்தில் எழுந்தருளியிருக்கும் முக்குருணி பிள்ளையார் திருவருளை சிந்தித்து ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திரு வைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். திருவாக்கும் செய் கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை. இது மூத்த நாயனார் திரு இரட்டைமணி மாலை, கபிலதேவ நாயனாரால் அருளி செய்யப்பட்ட நூல். மூத்த நாயனார்னு பிள்ளையாருக்கு ஒரு திருநாமம். பிள்ளையார் அப்படிங்கக்கூடிய பெயர் பெருமானுடைய மகன் மூத்த பிள்ளையார் அப்படின்னு தான் அந்த பிள்ளையாருக்கு பெயர். இளைய பிள்ளையார்னா முருகன். பெரியவங்களை ஆறு மிகுதி போட்டு சொல்லுவது வழக்கம். பிள்ளை, மூத்த பிள்ளை, அதோட ஆறு சேர்த்து தாயார் ஆறு மிகுதி. ஔவை அப்படிங்கிறவங்கள ஔவையார், தந்தைங்கிறவங்கள தந்தையார் அப்படின்னு ஆறு மிகுதி சேர்த்து பெரியவங்களை சொல்லுவது வழக்கமாக இருப்பதினாலே பெருமானுடைய மூர்த்த மகனை மூர்த்த பிள்ளையார்னு சொல்லி கொண்டு வந்து இப்போது பிள்ளையார்னாலே நம்ம விநாயகப் பெருமானையே குறிக்கும் சொல்லாக விளங்கி வருது. அதனால் இந்த நூலுக்கு மூத்த நாயனார், நாயனார்னாலும் நாயகன்னு பொருள். அந்த மூர்த்த பெருமானுடைய மூர்த்த மகனான அந்த பிள்ளையார் மேலே பாடப்பட்ட இரட்டை மணி மாலை இதோட முதல் முதல் பா பாடலுடைய பொருள் திருவாக்கும் செல்வங்களை தரும், அஷ்டநிதியும் நமக்கு பெருமான் அந்த விநாயக பெருமான் தருவான். திரு ஆக்கும் செல்வந்தனாக ஆக்குவார். செய்கருமம் கைகூட்டும். தேவர்கள்லாம் விநாயகனை வணங்காது பாற்கடலை கடைந்தார்கள், விஷம் வந்தது. திருவலஞ்சுழியில் விநாயகனை வணங்கி விட்டு மீண்டும் போய் பாற்கடலை கடைந்தார்கள், அமிர்தம் வந்தது. திரிபுரத்தை எரிப்பதற்காக தேர் செய்தார்கள் தேவர்கள்.
அது தேரெல்லாம் அச்சு முறிந்து போனது விநாயகனை வணங்காமல் செய்த காரணத்தாலே. மீண்டும் கணபதியை வணங்கிவிட்டு செய்தவுடன் அந்த தேர் திரிபுரத்தை நோக்கி திரிபுர சம்ஹாரம் நடைபெற்றது. அதனால் நம்ம நினைக்கிறது, நம்ம செய்யக்கூடிய காரியம் விக்கணம் இல்லாமல், அதனால தான் விநாயகனுக்கு விக்ன விநாயகன்னு பேர். விக்கணம் இல்லாமல் தடை இல்லாமல் நடைபெற வேணும்னா அந்த பிள்ளையாரோட அருள் வேணும். அதான் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல், நல்ல செஞ்சொல் தரும், பெருவாக்கும் பீடும் பெருக்கும் புகழ் தரும், உருவாக்கும் அழகான உருவத்தை தரும். ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை. இதெல்லாம் தரும்னு தெரிந்து தேவர்களே வானோரும் அப்படின்னா அவங்கள தேவர்களே அந்த விநாயகரை வணங்குறார்கள். அப்போ குபேரன் இவ்வளோ செல்வத்துடன் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? விநாயகரை போய் தினந்தோறும் தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாருக்கு ரெண்டு பாட்டு சொல்லி கொண்டு இருக்கான். அதனால தான் அவன் அவ்வளோ செல்வத்தோடு இருக்கான். மன்மதன் அவ்வளோ அழகாக இருக்கான்னா என்ன காரணம்? அவன் விநாயகனை வணங்குவது தான் காரணம். அப்படி தேவர்களே வணங்கினால் நம்ம வணங்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஆற்றுப்படை போல் அந்த விநாயகனை வணங்கி, அந்த ஆணை முகத்தானை வணங்கி, அதுவும் காதலால் கூப்புவர், பக்தியோடு அந்த விநாயகனை வணங்கினால் இத்தனையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள்.